Ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞர் கனவு இல்லம் ஊரக குடியிருப்புகள் பழுது பார்த்தல் திட்டங்களின் கீழ் நான்கு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எண்ணூறு ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்றி எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் கலந்து கொண்டு ஒரு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு கலைஞரின் கனவு இல்லம், இரண்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூறு ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்று பதினெட்டு ஊரக குடியிருப்பு பழுது பார்த்தல் ஆகிய பணிக்கான ஆணைகளை வழங்கினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல்குமார், சித்ரா, மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் பூர்ணச்சந்தர், சந்திரன், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் மற்றும் பயனாளிகள் பலர் கலந்து கொண்டனர்.